சிஸ்டர், நான் இன்றைக்கி சாதா blouse அளவு வச்சு பட்டி வச்ச princess cut blouse எப்படி அளவு போடுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கை வந்து ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு கை வரை தெ தெரிஞ்சுதுன்னா தே போடுங்க, இல்லைன்னா நீங்கள் என்னோடய வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். பேக் போடலாங்க, ரெண்டாக மடித்து போட்டுக்கலாங்க. நான் மார்பு சுற்றளவு, பாடியோட சுற்றளவு பேக் சைடு வச்சு அப்படியே அளந்துக்கிறேங்க. கரெக்டாக கரெக்டாக போடணுங்க அந்த கழுத்து ரவுண்டு. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். பதினெட்டு வருதுங்க. பதினெட்டில் பாதி ஒன்பதுங்க. கரெக்டான அளவு ஒன்பது பாடியோட சுற்றளவு. தையலுக்காக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு விட்டுடலாங்க. மொத்தம் பத்தரை இன்ச்சு வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு உயரம் போடலாங்க. பாடியோட உயரம் நீங்கள் நாலாக மடித்து கரெக்டான அளவுங்க. தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்கேல் வச்சு கோடு வரைஞ்சிக்கோங்க. கரெக்டான அளவுக்கு ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு தையலுக்காக. பாடியோட உயரம் கரெக்டான அளவு தையலுக்காக விட்டது. அப்படியே மடித்து போட்டு வரைஞ்சிக்கலாங்க. கரெக்டான அளவுக்கு தையலுக்கு ஆஃப் இன்ச்சுங்க. அப்புறம் பேக் சைடு கழுத்து உயரம் குறிச்சிக்கோங்க. கரெக்டான அளவு தையலுக்காக கால் இன்ச்சு விட்டுட்டேங்க. கழுத்தோட அகலங்க கரெக்டான அளவு தையலுக்காக உள்ளே தள்ளி கால் இன்ச்சு மார்க் பண்ணிட்டேங்க. ஷோல்டருங்க கரெக்டான அளவு தையலுக்காக ஆஃப் இன்ச்சு விட்டுட்டேங்க. நெக்ஸ்ட்டு பாக்ஸ் வரைஞ்சிக்கலாங்க. இப்போ கழுத்து ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஆர்ம் ஸ்கேல் இருந்ததுன்னா வச்சு போட்டுக்கோங்க ரவுண்டு. கையில் வளைவு கரெக்டாக இல்லைன்னு சரி பாதி எடுத்துட்டேங்க. ஒன்றே கால் இன்ச்சுங்க.
நீங்கள் கையிலேயே ரவுண்டு வரைஞ்சிக்கலாம், இல்லைன்னா ஆம்கோல் இருந்துச்சுன்னா இதை வச்சு வரைஞ்சிக்கலாங்க. இந்த இப்போ வெட்டிடலாங்க. வெட்டி முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு இதை வச்சு அப்படியே பேக் போடலாங்க. சாரி, ஃப்ரண்ட்டு போடலாங்க. பேக் வச்சு அப்படியே கழுத்து கரெக்டான அளவு அப்படியே ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கோங்க. ஷோல்டரும் அப்படியே வரைஞ்சிக்கோங்க. ஆம் ஆம் ஸ்கேல் ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்தி வரைஞ்சிக்கோங்க. டாட் பிடிப்பில்ல, அதுக்காக இந்த முக்கால் இன்ச்சு சேர்த்தி வரைஞ்சிருக்கேங்க. ஷோல்டர் எவ்வளோ பிடிப்போமே அதுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ முன்னாடி உயரம் எடுக்கலாங்க. கழுத்தோட உயரம் கரெக்டான அளவுங்க. கால் இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. வந்து பட்டியோட இறக்கம் முக்கால் இன்ச்சு கீழே வச்சுட்டேங்க. ஆஃப் முக்கால். பட்டியோட இந்த பக்கம் லென்த்து அளவு எடுத்துக்கலாங்க. ரெண்டு ரெண்டரை வருதுங்க. ரெண்டரை தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே வச்சுக்கலாங்க. டாட்டோட உயரம் எடுத்துக்கலாங்க. இது ஒன்பதரை இன்ச்சு வருதுங்க. ஒன்பதரைங்க.
இந்த டாட்டோட அளவு நாலு இன்ச்சுங்க. தையல் பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நாலு இன்ச்சு விட்டுட்டேங்க. இந்த டாட்டோட லென்த் எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி கோடு போட்டுவிட்டேங்க. ஃபேட்டாக இருந்தாங்களா நீங்கள் அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. அந்த ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி கோடு போடணும் தேவையில்லைங்க. இந்த டாட்டோட லென்த்துங்க. டாட்டோட அகலம் ப்ளவுஸ் வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த நடு சென்டர் டாட் எவ்வளோ பெருசுன்ட்டு ஒன்னே கால் இன்ச் இருக்குங்க. மடிச்சு இருக்கிறதுனால சரியாக அளவு தெரியலைங்க. ஒன்னே கால் இன்ச் இருக்குது. ஒன்னே கால் ஒன்னே கால் முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. இந்த டாட்டோட அளவு ஒரு வளைவு அப்படியே சேர்த்து வரைஞ்சிக்கோங்க. ஒன்னே கால் ஒன்றரை ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. முன்கழுத்து வரைஞ்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு இந்த பட்டியோட வளைவுங்க. ஏற்கனவே குறித்து வச்ச அளவு அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. நாங்கள் வெட்டிடலாம்.
வெட்டியாச்சுங்க. இந்த princesscut பிரிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த வளைவு வெட்டிடலாங்க. இந்த டாட் அப்படியே கட்டிங் போ மேல் கிளாத்தும் இதே அளவே போட்டு வெட்டிடலாங்க. இந்த டாட் இருக்கிற இடத்துல ஒரு கட்டிங். இப்போ கட்டிங் முடிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாங்க.